அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று நமது தமிழ்நாட்டில் ஒரு மகான் கூறினார். அப்படிப்பட்ட ஒரு மகான், ஒரு புண்ணியவான், அவர்களுடைய அந்த பொன்மொழியை கூறி நான் சில வார்த்தைகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி. அதாவது சாதாரண மக்கள் மிகப்பெரிய தத்துவங்களை போகிற போக்கிலே எளிதாக சொல்லிவிட்டு செல்வார்கள். அந்த வாசகம் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று சொல்வார்கள். லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆனாலும் கூட அது நிலைத்து நிற்கும். அது மிகவும் பயனுள்ள வாசகம். அதிலே ஒரு வாசகம், சுவரை வைத்து சித்திரம் என்று சொல்வார்கள். வாழ்க்கை என்பது அது வாழ்க்கை என்பது நாம் வாழ்கின்ற வாழ்க்கை அது ஒரு சுவரிலே உள்ள சித்திரமாக இருக்க வேண்டும். சுவர் என்று எதை சொன்னார்கள் என்றால், எனக்கு தெரிந்ததை நான் சொல்கிறேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அதை கூறலாம். எனக்கு தெரிந்த முறையிலே நமது உடல் சுவர், நமது உடல் சுவர். இந்த சுவரை வைத்து நாம் வாழ வேண்டும், நாம் வாழ வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். எப்படி வாழ வேண்டும்? சிறப்பாக வாழ வேண்டும். சிறப்பாக வாழ்வதற்கு என்ன என்றால், அது இயல், இசை, நாடகம் என்று மூன்று கலைகள் அதற்கு முக்கியமானவை. அந்த மூன்று கலைகளில் எனக்கு தெரிந்த, நான் அறிந்த ஒரு விஷயத்தை கூறுகிறேன். இதில் முதலில் இதில் முக்கணிகளாகும் இது. உயிர் என்பது மனிதனுக்கு உடல். இந்த உடல் வலிமையாக இருந்தால்தான் பசியும் ஜீரணமும் தூக்கமும் பேரின்பமும் கிட்டும். உடல் வலிமையாக இருக்க நாம் முயற்சியையும் விடாமுயற்சியையும் வெற்றி பெறும் வரை முயற்சியையும் செய்ய வேண்டும். இயல் என்பது துறந்தார்க்கும் துவாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வானே துணை என்று நான்கு படிகளை வள்ளுவர் கூறியிருக்கிறார். இந்த நான்கு படிகளிலும் நான் அறிந்தது என்னவென்றால், நாம் இயல்பாக இருப்பதனால், அதாவது இயல்பு என்பது என்ன, ஔவையார் கூட கூறியிருக்கிறார், இயல்பு அலாதன செயல். வள்ளுவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், உலகத்துக்கு அச்சாணி உழவு தொழில் என்று கூறியிருக்கிறார். அதையே நான் <laughs> நம் நம்புகிறேன், அதையே இப்பொழுது கூறுகிறேன். இந்த நான்கு பேர்களும் துறவிகளும் துறமா துற துறவில்லாத இருப்போரும் இறந்தாரும் தற்போது இருப்போரும் எல்லோருக்கும் துணை இல்வாழ்வான். இந்த இல்வாழ்வாய் வாழ்வுதான் இயல், அதுதான் இயல். அடுத்தது இசை என்பது. இசை என்பது ஏழு சுரங்கள். அது ஒன்றுமில்லாததிலிருந்து பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பித்து மூன்று படிகள் சென்று நான்காவது படியில் நிலைத்து நின்று மீண்டும் அதன் முதல் படிக்கே வருவது, அதுதான் அந்த இசை என்பது. அதை இசையாக சொல்ல வேண்டுமென்றால் ச ரி க மா ப த நி ச. இந்த வாழ்க்கையும் இதை போன்றதுதான். பூஜ்ஜியத்தில் தொடங்கி பூஜ்ஜியத்தில் முடியும் ஒருவருடைய வாழ்க்கை. இதைத்தான் இசையாக சொல்வார்கள். இதை உணர்ந்து கொண்டால் அகம்பாவம் ஆணவம் எதுவுமே இருக்காது. மனம் ஒன்றுபட்ட நிலையில் இருக்கும். மனம் சொல்வதை உடல் கேட்கும், உடல் சொல்வதை மனம் கேட்கும். அடுத்ததா அடுத்ததாக நாடகம் என்பது. நாடகம் என்பதற்கு பல பொருள் பலர் கூறுவார்கள். நான் அறிந்த ஒரு விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நாடகம் என்பது ஒரு தத்துவம். தத்துவம் என்பது உண்மை. உண்மை என்றால் என்ன? வாழ்க்கையினுடைய தத்துவம். அது என்ன? நான் அறிந்தது மூன்று: அறம், பொருள், இன்பம். இந்த மூன்று தான் வாழ்க்கை. இது ஒரு நாடகமாக உள்ளது. இதை மூன்று வகைகளிலும் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் கூறுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஆசிரியர்கள் பொது நலனுக்காக பதினெட்டு நாள் சிறையில் வாழ்க்கையில் இருந்தேன். அன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வாழ்க்கை தொய்வின்றி தோல்வியின்றி மிகவும் திருப்தியாக நடைபெற்று வருகிறது. அதற்கு என்ன காரணம் என்றால் யோகாதான். இந்த யோகாசனம்தான் எனக்கு ஒரு தொய்வில்லாத வாழ்க்கையை, அலம்பாத வாழ்க்கையை, அருமையான வாழ்க்கையை, நினைத்து நினைத்து மகிழ்ச்சி படுகின்ற வாழ்க்கையை, மிகவும் திருப்தியான வாழ்க்கையை, பேரின்ப வாழ்க்கையை அளித்து அளித்தது. அதனை மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.